வணக்கம். இன்னைக்கு இது நிறைய கேள்விகள் வருகிற பொழுது இந்த மாட்டு கொட்டகையை பத்தி இன்னைக்கு பேசலாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு பெரிய பெரிய பங்களாலெல்லாம் இன்னைக்கு வந்து பால் கலப்படம் இருக்குது. நிறைய பேர் பால் வளர்க்குறாங்க. இங்க நாம இருக்கிற கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதிகள் எல்லாம் தான் வீடுகள்லயே அவங்க வந்து மாடுகள் வைத்து கன்றுகள் வைத்து, ஏன்னா அவங்களோட தோட்டம் இருக்கும். ஸோ அங்கே மாட்டு கொட்டகை வீடுலே இருக்கிற மாதிரி பங்களாக்குள்ள வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர்களும் அந்த மாட்டு கொட்டைகள் அவங்க ஃபார்ம் ஹவுஸ்ல தேவைப்படுகிறது. இன்னும் சில பேர் என்னன்னா விவசாயிகள், நம்மளோட விவசாயத்துல பண்ணுகிறோம், நம்ம தோட்டம் வச்சிருக்கிறோம், இங்கெல்லாம் மாட்டுக்கொட்டைகளை எங்க வச்சா நமக்கு சரியா இருக்கும், ஏன்னா அது மிக முக்கியமான கோமாதா என்று நம்ம வழிபடுகிற மாட்டுக்கொட்டகை எந்த இடத்தில் இருந்தால் நமக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டைகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்வில் நம்மளோட கலந்த ஒரு விஷயம்தான் அந்த பசுக்கள். இந்த பசுக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மாட்டு கொட்டகை எந்த இடத்துல இருந்தா மிக சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு அப்படிங்கிற வடமேற்கு அப்படின்னு பார்க்கிற பொழுது, இந்த வடமேற்கு கார்னர் என்று சொல்லப்படுகிற பகுதிகளில், வடமேற்கு பகுதிகளில் மாட்டு கொட்டகை அமைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதன் மூலியமாக மாடுகள் வந்து ரொம்ப பசுக்களும் மாடுகளும் மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும். முக்கியமா பால்கள் வந்து அதிக அளவுல சுரக்கும். மகாலட்சுமியின் வாசம் நம்ம வீட்டுல ஏற்படும். மிகப்பெரிய அளவுல பொருளாதார முன்னேற்றம் அந்த மாட்டுக்கொட்டகையில் இருப்பவர்கள், அந்த உரிமையாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஏற்படும். இது வந்து பிராக்டிக்கலா ஒரு எனக்கு தெரிந்து ஒரு பெரிய ஒரு கோவில். ஸோ அவங்க கோயிலெல்லாம் மாட்டுக்கொட்டகையை மாற்றுவதற்காக என்னிடம் ஆலோசனை கேட்டார்கள். நான் ஆலோசனை சொல்லப்பட்டு வடமேற்கு பகுதிக்கு அந்த மாட்டுக்கொட்டகை மாற்றப்பட்ட பிறகு அந்த கோயில் மிக பிரம்மாண்ட வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பெயர் சொல்லக்கூடாது என்று தவிர்த்திருக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாதுங்க. நான் அவரே வேணா ஒரு நாள் வேணா அவரை அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்களை ஒரு நாள் வேணாலும் பேச சொல்லலாம், அது தனியாக ஒரு வீடியோவை போடலாம். ஆனால் இந்த மாட்டு கொட்டகை வடமேற்கு பகுதியில் வைப்பது மிக மிக ரொம்ப நல்லது. அது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நிறைய பால் கொடுக்கும், ஓனருக்கு வந்து மிகச்சிறிய செல்வ சேர்க்கை ஏற்படுகிறது. இது கண் கூடாக பல என்ன சொல்றதுங்க, பல பங்களாஸ்லேயும் பல ஃபார்ம் ஹவுஸ்லேயும் நிறைய வீடுகள்லையும் பண்ணியிருக்கோம். ஸோ பால்காரர்கள், நிலம் வைத்திருப்பவர்கள் உங்கள் மாட்டுக்கொட்டையை வடமேற்கு பகுதியில் வைத்து பாருங்கள். மிக செல்வ வளம் உங்களுக்கு ஏற்படும். மிக உயர்வு உங்கள் மாடுகளுக்கு நீண்ட ஆயுளும், கறவை வந்து ரொம்ப நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு நீங்கள் கொடுங்க. ஸோ இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலியமா எங்களுடைய அப்டேட்ஸ்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.